தம்பி தனியரசு சொன்னிச்சு, இறந்தவர்களை தயவு செய்து ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் ஞாபகப்படுத்த வேண்டாம். அவனை யாரு இப்ப நினைச்சுக்கிட்டு இருக்கா? எடப்பாடியை மறந்துட்டான், ஓபிஎஸ் மறந்துட்டான், யாரோ ஒருவரா. அந்த அம்மா இருந்தப்ப கட்சிக்காரருக்கு பணம் கொடுக்க சொன்னதுல பாதி கவரை எடுத்துக்கிட்டாருன்னு அவங்களே அவனை கட்சியை விட்டு நீக்கிற காலம். நாடே காரி துப்புடிச்சு. நாடறிந்த செய்தி. இப்போது சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பலனடையாதவர்கள் யார்? அரசு பேருந்தில் போகிறீர்களா? இலவச பயணம். குடும்ப தலைவியா 1000 ரூபாய். உன் பிள்ளை படித்திருக்கிறதா? கல்லூரிக்கு சென்றால் 1000. மகன் படித்துவிட்டு கல்லூரி போகிறானா? பையனுக்கும் 1000. குடும்ப உதவித்தொகையா அள்ளி வழங்குகிறேன். நலத்திட்ட உதவியா வழங்கிக் கொண்டே இருக்கிறேன். ஆக இன்றைக்கு இருக்கிற தமிழக அரசின் குடும்பங்களில் தளபதியால் பலனடையாத ஒரு குடும்பம் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் சாதனை புரிந்த தலைவர் எங்கள் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். மறந்துவிடக் கூடாது. எனவே மக்களுக்கும் செய்கிறோம், சட்டத்தாலும் செய்கிறோம், உழைத்துக் கொண்டு இருக்கிறோம், ஓயாமலும் பணியாற்றுகிறோம், நாட்டையும் காப்பாற்றுகிறோம். இந்த சக்தி நம்மை தவிர வேறு யாருக்கு உண்டு? இன்றைக்கு கூட ஒரு சிறப்பு தீர்மானம். மாற்றுத்திறனாளிகள் ஒவ்வொரு நகராட்சியிலும், ஒவ்வொரு மாநகராட்சியிலும், ஒவ்வொரு பேரூராட்சியிலும், ஒவ்வொரு ஊராட்சி மன்றத்திலும் மாற்றுத்திறனாளியுடைய பிரதிநிதிகள் கட்டாயம் சட்டப்படி இருக்க வேண்டும் என்று உலகத்திலேயே முதன் முதலில் மாற்றுத்திறனாளிக்கான இடஒதுக்கீட்டை தந்த தலைவர் நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடென்று பிறத்தல். அவர்களுக்கு தந்த பெயர் ஊனமுற்றோர். ஊனமுற்றோர் என்ற சொல்லே ஊனமாக இருக்கிறது என கருதி உலகத்தில் முதன் முதலில் ஊனமுற்றவர்களை மாற்றுத்திறனாளிகள் என்று மதித்து பாராட்டிய ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். அவர் பெற்ற பிள்ளை இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும் உன்னுடைய பிரதிநிதித்துவம் நியமிக்கப்படும் என்று சட்டம் போட்டார் என்று சொன்னால், பஞ்சாபிலும் குஜராத்திலும் இருக்கிற மாற்றுத்திறனாளி நான் தமிழகத்தில் பிறக்கவில்லையே, எங்களை ஆளுகிற தகுதி ஸ்டாலினை தவிர இந்த நாட்டில் வேறு எவனுக்கும் இல்லை என்று அண்டை மாநிலத்துக்காரன் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பாராட்டுகிறான் என்று சொன்னால், எங்கள் அக்காமார்களே, சகோதரிகளே, அன்பு தோழியர்களே, வரையில் வந்திருக்கிற நண்பர்களே, இந்த தலைவனை விட்டால் தமிழகத்தை காப்பாற்ற நாதி இல்லை. 2026 என்ன, 2027 என்ன, நாளைய தினம் தேர்தலை வைத்தாலும் திருவொற்றியூர் மாதாவரத்தில் உதயசூரியன் சின்னத்தை வெல்லுவதற்கு இன்னொரு கட்சி இல்லை, கட்சி இல்லை. இதோ மாவட்ட செயலர் அமர்ந்திருக்கிறார். முகசுதிக்காக சொல்லுகிற பழக்கம் இல்லை. பெரிய மாவட்டமாக இருந்த போதும் சரி, அடுத்த மாவட்டமாக பிரித்த போதும் சரி, இரண்டு தொகுதியாக ஆன போதும் சரி, இன்றைக்கு சொல்கிறேன், எந்த அளவிற்கு தனக்கு தொகுதியின் எல்லை இருந்தாலும் எல்லையை பற்றி கவலைப்படாமல் கழகத்தின் கொள்கைக்கு உழைக்கிற ஒரு மாவட்ட செயலாளர் ஆனால் சுதர்சனம் என்று எல்லோரும் பாராட்டி ஏற்றுக்கொள்ளக்கூடிய அர்ப்பணிப்பை, உழைப்பை, ஆற்றலை, தலைமை மீது இருக்கிற விசுவாசத்தை, கழகத்தோழர்கள் காட்டுகிற பாசத்தை இன்றைக்கும் காட்டுகிறார்கள் என்று சொன்னால், இவர்களை போல் இயக்கத்தில் உழைக்க இன்னொருவர் யார்? சமீபத்தில் பாடியிலே கோயில் திருவிழா, என்னையும் அழைத்தார். நல உதவி திட்டம் வழங்குகிறோம் வாருங்கள் அண்ணா என்று. பல்லாயிரக்கணக்கான மக்கள். பாடிய நல்லூர், பாடிய நல்லூர் கோவில் திருவிழா தான், 13 நாள் திருவிழா. ஆயிரக்கணக்கான மக்கள் பார்க்கிற இடங்களெல்லாம் அன்னதான உணவு திட்டம், மக்கள் பயன்பாட்டிற்கு இலவச ராட்டினம், அங்கே இருக்கிற பெரிய கொடிமரம், ஒரு நாள் அன்னதான முழு செலவும். நாங்கள் கடவுளுக்கு எதிரி என்று சொல்கிறார்களே, அண்ணன் சுதர்சனமே இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டதற்கு சொன்னார், கடவுளுக்கு எதிரி நாம் அல்ல. ரஜினிகாந்த் சொன்னார், கலைஞருக்கு கடவுளை பிடிக்கிறதோ இல்லையோ, கடவுளுக்கு கலைஞரை பிடிக்கும், இதுதான் அவருடைய ராசி என்று சொன்னார். நாங்கள் கடவுளுக்கு விரோதியா? இதே அண்ணாமலை கோயிலுக்கு சென்று கடவுள் இல்லை என்று சொல்லுகிற கட்சி திமுக ஓட்டு போடலாமே என்று கேட்டார். திருத்தணியில் வேலை தூக்கி கொண்டு கிளம்பினார். திருத்தணி, திருவண்ணாமலை, திருவையாறு, திருப்பத்தூர், திருவைகுண்டம் போய்கொண்டே இருந்தார். எங்கெல்லாம் குன்று இருக்கிறதோ அங்கெல்லாம் குமரன் இருப்பான். குன்று இருக்கும் இடத்தில் குமரன் இருப்பான். குமரன் இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன். நான் இருக்கும் இடத்தில் வேல் இருக்கும். அரோகரா அரோகரா என்று போனான் தேர்தலுக்கு. முடிவு என்ன தெரியுமா? திருத்தணியில் திமுக வெற்றி, திருவண்ணாமலையில் திமுக வெற்றி, திருவையாறில் திமுக வெற்றி, திருவாரூரில் திமுக வெற்றி, திருவைகுண்டத்தில் திமுக வெற்றி. ஒன்று புரிகிறது அண்ணாமலை, நீ திரு திரு என்று சொல்லுகிற ஊரை விட்டுவிட்டு மற்ற ஊர்களுக்கும் வா, நான் நிற்கிறேனே திருவிடைமருதூர், அந்த திருவிடைமருதூரிலும் இந்த ஏழை எளிய தொண்டன் கோவி செழியன் 3 முறை நின்று வென்றிருக்கிறான் என்று சொன்னால் உன்னுடைய கடவுள் பக்தி வென்றதா? எங்களை லட்சிய வெறி அங்கு வென்றதா? எண்ணி பார்த்திட வேண்டும்.
எனவே மீண்டும் என்று சொல்லுவது, திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது. அவர்களுக்கு வயிற்றெரிச்சலே அதுதான். கலைஞர் காலத்தில் கூட பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி இருக்கும், சட்டமன்ற கூட்டணி தேர்தலில் கூட்டணி மாறும், கூடுவார்கள், பிரிவார்கள், மீண்டும் கூடுவார்கள். நான் அறிந்தவரை, தெரிந்தவரை, புரிந்தவரை, உலகத்தில் எத்தனை கட்சி இருந்தாலும் கலைஞர் மறைவுக்கு பிறகு எந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கினாரோ தளபதி, இன்று வரை ஒரு கடுகளவு சேதாரமும் இல்லாமல் கூட்டணியை கட்டி காக்கிற மாபெரும் தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் என்ற கம்பீர தலைவர் கூட்டணியின் தலைவராக வழிநடத்துகிறார் என்று சொன்னால், இந்த ஆட்சி தொடர, கட்சி வளர தொடர்ந்து நீங்கள் துணை நிற்க வேண்டும், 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 வேண்டும் என்று வேண்டுகோளை வைத்து ஆவலோடு காத்திருக்கிறீர்கள் நலத்திட்டங்களை பெறுவதற்கு. அவைகளை பெற்று பலன் பெற்று நம்முடைய முதல்வர், கழக தலைவர் பல்லாண்டு வாழ்வதற்கு நீங்களும் வாழ்த்துக்களை சொல்லுங்கள், சொல்லுங்கள் என்று சொல்லி அரிய கூட்டத்தை உருவாக்கி தந்து என்னை அழைத்த மாவட்ட செயலாளருக்கும் பகுதி செயலாளருக்கும் கிளைக்கழக முன்னோடிகளுக்கும் மேடையில் இருக்கிற அண்ணன்மார்களுக்கும் நன்றி பல கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.